அதனால் வந்து ஒரு குழந்தை பேசலைங்கிறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்கும். 4 வயசில் பேசினாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த பழக்கம் வந்து அப்படியே மாறலைன்னா அது பிரச்சனை. 4 வயசில் குழந்தை பேசுறதுலாம் எங்கிட்ட வர்றாங்க, அதெல்லாம் வந்து பேச்சு மாறிடுச்சு. பட் பேச்சு தடுமாற்றம், பேச்சை வந்து புரிஞ்சிக்கிறது, ரெண்டாவது ஒரு பேச்சு பேசின பின்னாடி அதில் வந்து இடைவெளி விட்டு பதில் சொல்கிறது. பேசணுன்னா ஒரு குழந்தை வந்து அம்மாவை பார்க்குது அப்படின்னா அது புரியல. அது புரியறதுங்கிறது ரெண்டு வகையான புரியறது நாங்கள் சொல்கிறோம். ஒன்று காம்ப்ரிஹென்ஷன், இன்னொன்று அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது என்னென்னா அந்த வார்த்தையினுடைய அர்த்தம். காம்ப்ரிஹென்ஷன்னா அந்த வார்த்தையினுடைய செயல். இப்படி நாங்கள் ஒவ்வொரு வகைக்குள்ளே ஒன்று ஒன்றா கண்டுபிடிச்சி தான் அதை மாற்றணும். அப்போ என்னென்னா, ஒருத்தர் பேச முடியலன்னு வர்றாங்கன்னா நாங்கள் ஒரு ஒரு மெத்தடில் அவங்கள வந்து எங்கே பிளாக்குன்னு கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அது அவங்களுக்கே தெரியாது. உடம்புல வந்து இப்போ இருக்கிற மருத்துவத்துறையில் போயிட்டு உடனே சொல்கிறதில்ல, எல்லாமே டெஸ்ட் தான் பண்ணுறாங்க. அதே மாதிரி நாங்கள் வந்து பிஹேவியர் டெஸ்ட், ஸ்பீச், பேச்சு பரிசோதனை, அதுக்கடுத்து ஆளுமை பண்பியல் வகுப்பு, அப்புறம் லேர்னிங் லேப், கற்றுக்கொள்ளும் திறன், இந்த மாதிரி பல்வகையில் வந்து ஆய்வுக்கு உட்படுத்தி அதை சரிப்படுத்துகிறோம். அதனால் வந்து மாற்றிக்கலாம்.
அதாவது ஒன்று பார்க்குறப்போ பதட்டத்தில் பேச்சு வரலையா, வார்த்தை மட்டும் தடுதாறுதா, இல்லை தயக்கத்தில் பேச்சு வரலையா, இது நாங்கள் பல ஆங்கிளில் அந்த 3 சிட்டிங்கில் அனலைஸ் பண்ணிவிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக
இது வந்து மருந்து கிடையாது. ஏன்னா திறமை வேறு, நோய் வேறு. அது நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். வைரஸ் வேறு, வாழ்க்கை வேறு. வைரஸுக்கு வந்து இன்ஜெக்ஷன், வாழ்க்கைக்கு வந்து இன்ஜெக்ஷன் கிடையாது, இம்ப்ளிமெண்டேஷன், அதாவது செயல்படுத்துறது. அந்த செயல்படுத்துறது தான் நாங்கள் மாற்றுவோம். அதே மாதிரி வந்து ஒரு பாடகர் இருக்கார், அவர் பாட்டு அருமையாக பாடுவார். ஆனால் பாட்டு முடிஞ்ச முன்னாடி பேசுனீங்கன்னா நல்லா இருக்குதான் அப்படின்னு கேட்கறதுக்கு 10 நிமிஷம் ஆகும், அப்படின்னு நின்றுக்குவார். இப்போ அந்த மாதிரி இது வேறு. அதே மாதிரி ஒரு சிலர் நல்லா பேசுவாங்க, பஸ்ஸில் டிக்கெட் கேட்குறப்ப திக்கிரும், அவங்க 1 மணி நேரம் ஆயிடும். ஸோ இதெல்லாமே வந்து நாங்கள் கண்டுபிடிச்சி மாத்திரை தான் இதுக்கு நான் ட்ரீட்மெண்ட். இதனால் வந்து இப்போ எங்களது வந்து MSK life clinic foundation தான் காம்ப்ரிஹென்சிவ் ப்ராப்ளம்னு சொல்கிறோம். ஒரு குழந்தை வந்து அல்லது பெரியவங்க வந்து இது மில்லுலேயும் மட்டும் அல்ல, நிறைய வந்து காலேஜ்லேயும் நடக்குது, ஈவன் வந்து பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட்லேயும் இருக்குது. இவங்க ஒன்று சொல்லுவாங்க, அவங்க ஒன்று செய்வாங்க. கேட்டால் நீங்கள் இப்படி தான் சொன்னீம்பாங்க. அதனால் என்னென்னா இந்த காம்ப்ரிஹென்ஷன் அப்படிங்கிறது வந்து அவங்க குறைவாக இருக்கிறப்ப வந்து அவங்க மனசில் வந்து நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு என்ன அர்த்தம் வச்சுருந்தாங்களோ அதைத்தான் செயல்படுத்துவாங்க. நீங்கள் சொன்னது உங்களுக்கு அர்த்தம் வேறு, அவங்க புரிஞ்சுக்கிட்ட அர்த்தம் வேறு. அப்போ என்னென்னா நாங்கள் அவங்களுடைய மைண்டில் உள்ள ரெஃபரல் டிக்ஷனரி அனலைஸ் பண்ணோம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு டிக்ஷனரி மைண்டில் வச்சுருப்பாங்க, அதை நாங்கள் கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் பண்ணையில் தான் இவங்க வந்து நீங்கள் சொல்கிறதும் அவங்க சொல்கிறதும் மேட்ச் ஆகணும். ஈக்குவேஷன் ஆனால் மட்டும்தான் அது நடத்தையில் வெளிப்படுத்தும். இல்லைன்னா நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று செய்வாங்க. உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு கார் கம்பெனிக்கு பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து சாதாரண குழந்தையிலேருந்து கம்பெனி வரைக்கும் பண்ணுறோம். கார் கம்பெனியில் அந்த வெள்ளை காரில் உள்ள ஆயிலை வந்து க்ளீன் பண்ணி அதை வந்து வெளியே எடுத்துருன்ட்டாங்க. இவன் போய் வெள்ளை காரில் வந்து எடுத்துட்டான். எடுத்துகிட்டு பார்த்தோன்னா அது நேற்று தான் வந்து புது கார்.
அந்த ஆயில் மாத்திரக்கு ஒரு 3000 4000 ஆகும். 4000 ஆயில் கீழே பிடுங்கி விட்டுட்டான். உடனே வந்து அவர் சொல்கிறார், நான் வெள்ளைக்கார் தானே சொன்னேன். ஆமாம் சார், நீங்கள் வெள்ளைக்கார் தான் சொன்னீங்க, அதே வெள்ளைக்கார் தான். இல்லை பக்கத்தில் இருக்கிற காரை சொல்ல, நான் அதை சொன்னேங்கிறார். நீங்கள் சொன்னது வெள்ளைக்கார் இங்கே இருக்குது, ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டு இந்த தான் வெள்ளைக்கார், நீங்கள் சொன்னது அங்கே இருக்கிற வெள்ளைக்கார் நீங்கள் சொல்லிட்டான். இப்போ 4000 ரூபா லாஸ். இப்போ யாருக்கு பேர் பண்ணணும்? சரி, புது காரில் வந்து அது மாதிரி பண்ணால் அந்த ஓனர் வந்து வேற ஒரு விஷயத்துக்காக கொண்டு வந்து விட்டுருக்காங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? அப்போ இதுதான் வந்து நாங்கள் கம்பெனி லெவல்லேருந்து எல்லாத்துக்குமே இந்த கன்சல்டேஷன் கொடுக்குறோம். அதே மாதிரி ஐடி இண்டஸ்ட்ரியில் இப்படி தான். உதாரணத்துக்கு வந்து ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து இன்சூரன்ஸ் போகிற கம்பெனிகளெல்லாம் வந்து இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி அடிச்சிருவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா பில்லு வராது. ஸோ இப்படி வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து இந்த காம்ப்ளிகேஷன் ப்ராப்ளங்கிறது நிறைய இருக்குது. அதை வந்து விவரம் உள்ளவங்க எங்களை போல நிறுவனங்களோட தொடர்பு கொண்டு அதை நீக்கிட்டு வர்றாங்க. தெரியாதவங்க கடைசி நேரத்தில் தான் வர்றாங்க. அதுக்கு கடைசி நேரத்தில் வந்தவங்கிறதுக்கு அது அவசரமாக செய்ய முடியாது. அதுக்குன்னு ஒரு காலம் இருக்குது இல்லைங்களா? வீடு கட்டுறது நேற்று நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, இன்றைக்கி வீடு வேணும்னா வாடகை வீடு தான் போக முடியும், வீடு கட்ட முடியாது அல்லவா? கன்ஸ்ட்ரக்ஷன். அதே மாதிரி இது வந்து ஸ்கில் கன்ஸ்ட்ரக்ஷன் வேறு.